நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், சீமானை ஆதரிக்கும் vijay அப்படின்னு. உள்ள கண்டென்ட் என்ன அப்படின்னா, இந்த கோட்டினுடைய ஃபஸ்ட்டு சிங்கிளில் vijay வந்து ஒரு மைக்கை கையில் வச்சுட்டு ஒரு பாட்டு பாடுறாரு. இந்த மைக்குங்கிறது naam thamizhar கட்சியினுடைய சின்னம். பல பேர் வந்து நாம் தமிழருக்கு vijay ஆதரவு தெரிவிப்பதை தான் இப்படி சிம்பாலிக்காக சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நானும் வந்து என்ன சொன்னேன்னா, தேர்தல் நேரத்தில் நாம் தமிழருடைய சின்னத்தை கையில் வச்சுட்டு இருக்க மாதிரி ஒரு விஷயத்தை vijay பண்ணுறாருன்னா கிட்டத்தட்ட அது மற்றவர்கள் நினைப்பது போல தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொன்னால், எல்லாத்தையும் தாண்டி இந்த பாடல் காட்சி எப்போவோ எடுக்கப்பட்டது. ஆனால் சின்னம் வந்து சீமானுக்கு கிடைச்சது இப்போ தான். இருந்தாலும் இந்த நேரத்தில் இதை வெளியிடுறதுங்கிறது மற்றவர்கள் நினைப்பது சரியான ஒரு செயல்தாங்கிற மாதிரிலாம் நான் அதில் பேசியிருந்தேன். vijay ரசிகர்களோ அல்லது வேறு கட்சியின் ஐடி விங்கோ தெரியாது, vijay ரசிகர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ட்விட்டரில் வந்து சரமாரியாக நம்மளை வந்து திட்டிகிட்டு இருந்தாங்க. அதில் அவங்க காட்டின எவிடன்ஸ் என்ன அப்படின்னா, vijay வந்து ஒரு அறிக்கை தமிழக வெற்றி கழகம் சார்பாக வெளியிட்டதாகவும், அதில் வந்து 2024 தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம யாருக்குமே ஆதரவு தெரிவிக்கலை, நாம் போட்டியிடவும் இல்லை அப்படின்னு ஒரு குறிப்பிட்டிருக்கிறதாகவும் ஒரு லெட்டர் பேடில் அதை வெளியிட்டிருந்தாங்க. இதை நீ படிக்கலையா அப்படின்லாம் பயங்கரமாக சதாபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நமக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா அதுவே ஃபேக்கு. இப்போ உண்மை போல் பொய்யை சொல்கிற டெக்னாலஜி பயங்கரமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அது ஏஐ டெக்னாலஜியை விட பயங்கரமாக இருக்குது. ஏன்னா எல்லாம் ஃபோட்டோஷாப்பை பிரமாதமாக கற்று வச்சுருக்கான். அதில் இவங்களே உட்காந்து ஒன்று ரெடி பண்ணி அதை தூக்கி போட்டு, பத்தியா இதை நீ பார்க்கலையா, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு 7 தலைமுறை இழுத்து திட்டிகிட்டு இருக்கானுங்க. உள்ளபடியே நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த லெட்டர் பேடை நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி முதல்ல தமிழக வெற்றி கழகம் ட்விட்டர் பேஜில் போய் பார்த்துருக்கணும். இப்படி ஒன்று வந்திருக்குதா, அதிகாரப்பூர்வமாக வந்து vijay அறிவிச்சிருக்கிறாரா அப்படின்லாம் போய் பார்த்தீங்கன்னா அப்படி எதுவும் அறிவிக்கலைங்கிறது தெரியும். இன்னொன்று, நாடாளுமன்ற தேர்தலில் நான் யாருக்கும் ஆதரவு தெரிவிக்கலைன்னு vijay ஒரு அறிக்கை வெளியிட்டால் அது எவ்வளோ பெரிய செய்தியாக மாறி இருக்கும். சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய செய்தியாக அது மாறி இருக்கும். பல்வேறு மெயின் ஸ்ட்ரீமெல்லாம் அதைத்தான் முக்கியமான தலைப்பு செய்தியாக போட்டிருப்பாங்க. ஆனால் அதை வந்து எங்கேயுமே நான் பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. உள்ளே போய் செக் பண்ணாலும் இல்லை. ஆனால் இவனுங்க மட்டும் எங்கேருந்தோ தேடி கண்டுபிடிச்சி தூக்கி போட்டு பத்தியா அப்படின்னு திட்டுறதெல்லாம் நமக்கு எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில. அதனால் திட்டினவனுங்களே திரும்ப அதெல்லாம் திரும்ப வாங்கிக்கிங்க, அது எல்லாம் உங்களுக்கே போய் சேரட்டும். ஓகேவா? இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. அது என்னென்னா, இன்றைக்கி trending கே அதுதான். பிரேமலதா பேசின ஒரு காணொளி, அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து கோட்டு படத்தில் கேப்டனை வந்து மறுபடியும் ஏஐ டெக்னாலஜியில் கொண்டு வர்றதுக்காக ஒரு முயற்சி ஒன்று நடக்குது. வெங்கட் பிரபுவே ஒரு 7 முறை என்னை வந்து சந்தித்தார். கேப்டன் இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பாரோ பதில், அந்த இடத்திலிருந்து நான் யோசித்து ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். இந்த தேர்தலெல்லாம் முடிஞ்ச பிறகு விஜயும் வந்து என்னை பார்க்குறதா சொல்லியிருக்கிறாரு. அவர் வரும்பொழுது நிச்சயமாக நான் ஒரு நல்ல முடிவை சொல்லுவேன். ஏன்னா எஸ்சிஎஸ்சி குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எவ்வளவு நெருக்கம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளவு அன்பு இருந்துச்சு. ஸோ அதனால் அதையெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் நான் ஒரு முடிவு எடுப்பேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் ஆரம்பத்தில் சோஷியல் மீடியாவில் வரும்பொழுது நாம் வந்து vijay மேனேஜர் ஜெகதீஷ்ட பேசணும். அந்த மாதிரி படத்தில் ஏஐ டெக்னாலஜியில் vijayakanth வராராமே, அது உண்மையா அப்படின்னு கேட்கும்பொழுது அப்படியெல்லாம் இல்லை சார், அது ஒரு வதந்தி அப்படின்னு ஒரு சொல்லியிருந்தார். அதை நம்ம வலைப்பேச்சிலையும் சொல்லியிருந்தோம், இது மாதிரி vijay தரப்பில் விசாரிக்கும் போது சொன்னாங்க அப்படின்ட்டு. ஜெகதீஷ் ஏன் அப்படி சொன்னாருன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை சோசியல் மீடியாவில் பலரும் இப்படி ஒரு தகவலை பகிர்ந்த பிறகு வெங்கட் பிரபுக்கு அடடா இது சூப்பரான ஐடியாவாக இருக்கே, டிஸ்கஷனில் உட்காந்துருக்கும் போது கூட இப்படி நமக்கு தோணலையே, இதை நாம் செயல்படுத்துவோம்னு கூட நினச்சி அந்த முடிவை நோக்கி அவர் நகர்ந்திருக்கலாம். நான் அப்படி தான் நினைக்கிறேன். இப்போ இன்றைக்கி வந்து vijayakanth மனைவி பிரேமலதா சொல்வதை பார்க்கும் பொழுது நிச்சயமாக கோட் படத்தில் vijayakanth வருவார் அப்படின்னு நம்மளால் நம்ப முடியுது. படப்பிடிப்பே முடிஞ்சிருச்சு, இனிமேல் எப்படி vijayakanth வருவார் அப்படின்னு பலவரும் கேட்கலாம். அது ஏஐ டெக்னாலஜியில் கொண்டு வர போகிறாங்க. இப்போ இந்த ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு 2 மாதம் வெங்கட் பிரபு லாஸ் ஏஞ்சல்ஸில் போய் தங்க போகிறாரு. அங்கேருந்து வந்து அங்கே இருக்கிற அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி படத்தில் வருகிற பல கேரக்டர்களை டிஏஜிங் பண்ண போகிறாங்க. அதெல்லாம் ஒரு தத்ரூபமாக உட்காந்து பார்க்க போகிறாரு. அதில் தான் வந்து இந்த vijayakanthையும் கொண்டு வருகிற வேலை நடக்க போகுது. அப்போ இதற்கப்புறம் அதை கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். ரொம்ப அழகாக அது நடந்துரும்னு நான் நம்புகிறேன். vijayakanth உயிரோடு இருக்கும் பொழுது அவரை மதிக்க தவறிய பல பேர் இன்றைக்கி vijayakanth பின்னால் vijayakanth vijayakanth கேப்டன் கேப்டன் ஓடுவதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இறப்புக்கு பின் அவருடைய அருமை தெரிந்த பல பேர் வந்து அவரை இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ இந்த அண்மையில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புலெல்லாம் கூட இவங்க ஏடிஎம்கேவோட அலைன்ஸ் வச்சுருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த கருத்து கணிப்புகளில் ஓரளவுக்கு அவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்குது. பல இடங்களில் அவங்க 2வது இடம் 3வது இடங்கள்லாம் இருக்காங்க. அதுக்கு ஒரு பக்கம் வந்து அதிமுக கூட்டணி காரணமாக இருந்தால் கூட இன்றைக்கி vijayakanthை நினைத்து பார்க்கிற கூட்டம்ங்கிறது ஒன்று வந்திருக்கு. மக்கள் மத்தியிலே அது வந்து கணிசமாக பெருகியிருக்கு. அதனால் வந்து vijay இந்த நேரத்தில் பிரேமலதாவை சந்திச்சாருன்னா அது வந்து அரசியல் ரீதியாக வேறு வேறு கணக்குகளை உருவாக்கிடும். ஸோ அதனால் வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு நான் வந்து சந்திக்கிறேன்னு உஷாராக ஒரு பிட்டை போட்டுட்டு அவர் மாஸ்கோவுக்கு கிளம்பி போயிட்டார். 17ஆம் தேதி தான் சென்னை வரார். வந்த பிறகு 19ஆம் தேதி அவர் ஓட்டு போட போகிறாரு. ரஜினி மாதிரி நான் இன்னாருக்கு போட்டேன்னா அவர் சொல்ல போகிறதில்ல. இந்த நேரத்தில் நான் நேற்று பேசியதை தான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். ஏன்னா இந்த IT wing வந்து vijay வெளிப்படையாக தெரிவிக்காத வரைக்கும் பல விஷயங்களை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி போலி லெட்டர் பேடுகளை ரெடி பண்ணி அதில் வந்து எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லைன்னுலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நிஜமாகவே vijay நினச்சிருந்தா கோட் படத்தில் வந்த மைக் வந்து ரொம்ப தற்செயலானது, அதற்கும் இன்னொரு கட்சியினுடைய சின்னத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கலாம். இதோ தேர்தல் வந்துருச்சு, இதுக்கப்புறம் அவர் அறிக்கை வெளியிடுவாருங்கிற நம்பிக்கை நமக்கு இல்லை. இந்த நிமிஷம் வரைக்கும் எதையும் vijay சொல்லாத வரைக்கும் மற்றவர்கள் பேசுகிறாங்க இல்லையா, இப்போ naam thamizhar இயக்கத்தை சேர்ந்தவர்கள் விஜயின் ஆதரவு எங்களுக்கு தான் அப்படின்னு அழுத்தமாக சொல்கிறாங்க இல்லையா, அது உண்மைன்னு தான் நம்ம நம்ப வேண்டியதாக இருக்குது. இந்த நேரத்தில் இந்த தேர்தல் கருத்து கணிப்பெல்லாம் பல பேர் வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கி ஜூனியர் விகடனில் அந்த கருத்து கணிப்பு 40 தொகுதிக்கும் போட்டிருக்கிறாங்க. அவங்க எல்லா பக்கத்துலேயும், அதாவது ஒவ்வொரு தொகுதியும் அவங்க அனலைஸ் பண்ணுறாங்க, எல்லா பக்கத்திலும் நாம் தமிழரை தவிர்க்க முடியாமல் அவங்க குறிப்பிடுறாங்க. தொகுதியில் அவங்க வந்து எந்த அளவுக்கு வாக்கு சேகரிக்கிறாங்க, எந்த அளவுக்கு பணியாற்றுகிறார்கள், இது எல்லாத்தையுமே அவங்க குறிப்பிடுறாங்க. அப்போது குறிப்பிடத்தகுந்த இடத்துல 40 தொகுதியிலையும் naam thamizhar இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. சீமானுக்கு வந்து ஆரம்பத்திலிருந்தே யாரோடும் கூட்டணி வைக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். அப்படிப்பட்ட சீமான்கிட்ட சமீபத்தில் மதன் கௌரி ஒரு பேட்டி ஒன்று எடுக்கிறாரு. அதில் வந்து விஜயோடு இணைந்து பயணிப்பீர்களா அப்படின்னு கேட்கும் பொழுது தம்பி என்ன நினைக்கிறாருன்னு தெரியல, எங்களுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் ஏற்றுக்கிட்டு தம்பி வந்தாருன்னா அவரோடு சேர்ந்து பயணிப்பதில் எனக்கு எவ்வித தயக்கமும் இல்லைங்கிற மாதிரி அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. அப்போ சீமானுடைய மனதில் vijay இருக்காருங்கிறத நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. யாரோடும் கூட்டணி இல்லைன்னு தெளிவாக பயணம் செஞ்சிட்டு இருக்கிற சீமான் தம்பி விஜயோடு அவர் விரும்பினால் கூட்டணிக்கு தயார்னு சொல்வதை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை எதிர்காலத்தில் நடப்பதற்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இருவரும் இணைந்து பயணிப்பதில் பல சிரமங்கள் இருக்குது, பல இடையூறுகள் இருக்குது. அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒருவேளை சீமானும் விஜயும் ஒரு ஸ்டெப்பு இறங்கி வந்து பேசினா அது கூட நாளை நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அரசியலில் எதுவும் இல்லை இருக்குன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. vijay வந்து தான் முதலமைச்சராவதற்காக தான் இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இன்றைக்கி வந்து ஒரு 200 கோடியை விட்டுட்டு அவர் அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னா அவர் முதலமைச்சராகணும், அந்த அதிகாரத்தை ருசிக்கணுங்கிறதுக்காக தான் வராரு. அந்த இடத்தில் சீமான் என்னவா இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது இல்லையா? ஸோ இதெல்லாம் இந்த கேள்விகள்லாம் ஒதுக்கி வச்சுட்டு முதல்ல தேர்தலில் இணைந்து பணியாற்றுவோம், அப்புறம் பார்ப்போம்னு இறங்குனா கூட நடப்பதற்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. பட் எதிர்காலம் என்ன நினச்சிருக்குன்னு தெரியல, பார்க்கலாம்.